திமுக சார்பில் நடிகர் சூர்யா போட்டி, இது லிஸ்ட்லேயே இல்லையே, ஸ்டாலின் போட்ட பலே கணக்கு. 26 சட்டசபை தேர்தலுக்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டது. அரசியல் கட்சி தலைவர்களின் சுற்றுப்பயணங்கள், வீடுதோறும் திண்ணை பிரச்சாரங்கள், கூட்டணி பேச்சுவார்த்தைகள், பொதுக்கூட்டங்கள் என்று இப்போதே தொடங்கிவிட்டன. கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுக்கு என்று வியூகம் வகுத்து களத்தில் இறங்கிவிட்டனர். திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, நாம் தமிழர், தவெக கட்சிகள் இடையே நான்கு முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியில் ஏற்கனவே பல கட்சிகள் உள்ள நிலையில் தமிழகத்தில் திமுக ஆட்சிதான் அமையும் என்ற நிலைப்பாட்டோடு முதல்வர் ஸ்டாலின் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இதற்கிடையே கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருக்கிறது. இதனால் அக்கூட்டணியை வீழ்த்த 2026இல் நடிகர் சூர்யாவை களமிறக்க திமுக முயற்சித்து வருவதாக பிரபல செய்தி ஊடகம் தகவல் வெளியிட்டுள்ளது. குறிப்பாக விஜய் வருகையால் கொங்கு மண்டலத்தில் திமுக வாக்கு சரியலாம் என்பதால் அதே பகுதியை சேர்ந்த சினிமா வெளிச்சத்தில் இருக்கும் சூர்யாவை களமிறக்கினால் திமுக வெற்றிக்கு உதவும் என ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளாராம். தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் மும்முரமாக செயல்பட்டு வருகின்றனர். இந்த வகையில் திரை பிரபலங்களை முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்கும் போக்கு அதிகரித்து வருகிறது. கொங்கு மண்டலத்தில் நடிகர் சூர்யாவை களமிறக்குவது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளிவரவில்லை. எனினும் திமுகவின் வியூகம் தேர்தலில் கை கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்தே பார்ப்போம்.